வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் Danoj. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு வீடியோ இன்றைக்கு எடுக்கலாம் என்று முடிவெடுத்திருக்கேன். அது என்ன சம்மந்தமாக இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சுவிட்சர்லாந்தில் வந்து எல்லாமே டிஜிட்டல் மயமாகி கொண்டு இருக்கிற நேரத்தில் வந்து உங்களோட ஐடி கார்டு, அதாவது ஹவுஸ் ஐஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுவும் வந்து டிஜிட்டல் மயமாக போகுது. அதை பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா மக்களே, ரொம்ப நாளைக்கு முன்னாடி கவர்மெண்ட்லேருந்து, அதாவது வந்து சுவிஸ் இந்த பார்லிமெண்ட்லேருந்து ஒரு முடிவு ஒன்று எடுத்திருக்காங்க. என்ன முடிவு ஒன்று பார்த்தீங்கன்னா, எங்களோட இந்த ஐடி கார்டுகளை வந்து எல்லாத்தையுமே வந்து டிஜிட்டல் மயமாக்கலாம்னு சொல்லி ஒரு முடிவு ஒன்று எடுத்திருக்காங்க. அந்த வகையில் வந்து முதல்ல வந்து எங்களோட ஹவுஸ் சைஸ், அதாவது வந்து நீங்கள் வச்சுக்கிற உங்களோட பர்சனல் ஹவுஸ் சைஸை வந்து டிஜிட்டல் மயமாக்கலாம்னு சொல்லி முடிவெடுத்து, இப்போ அதுக்கு அவங்க என்ன செய்யிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கான ஒரு டிஜிட்டல் வாலெட் ஒன்றை உருவாக்கி கொண்டிருக்காங்க. இன்னும் வந்து இது நடைமுறைக்கு வரையில, இப்போ எப்படியும் வெகு சீக்கிரம் வரும்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 2026 பட்டத்துல வந்து நடைமுறைக்கு வரலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த அப்படி பார்க்க இந்த வாலெட்டுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, சில நேரம் வந்து புந்தஸ் வாலெட் மாதிரி வரலாம், இல்லைன்னா வந்து கவர்மெண்ட் வாலெட்டுன்னு மாதிரி ஒரு வாலெட்டும் வரும். வாலெட்டுன்னா உங்களுக்கு என்னென்ன தெரியும் கண்டிப்பா. நாங்கள் வந்து காசுகள் காட்டில் வைக்கிற எங்களோட பர்ஸ் இருக்குல்ல, அதை தான் வாலெட்டுன்னு சொல்லுவாங்க. அதே வந்து டிஜிட்டலாக வந்தால் அது டிஜிட்டல் வாலெட். ஸோ இப்போ ஆப்பிளில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் வாலெட்டுன்னு சொல்லி இருக்கும். அதுக்குள்ள வந்து நாங்கள் இப்போ எங்களோட பேங்க் கார்டுகள், ஃப்ளைட் டிக்கெட், போர்டிங் கார்டுகள் அதில் வந்து நாங்கள் அந்த வாலெட்டில் சேர்த்து வச்சிருப்போம். அதே மாதிரி இப்போ உங்களோட ஹவுஸ் சைஸ், அதாவது உங்களோட பர்சனல் ஐடியை வந்து அதில் டிஜிட்டலாக வைக்கிறதுக்கும் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து எப்படி எடுக்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் சொல்லிக்க முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஏற்கனவே கொடுக்கப்பட்டுள்ள ஐடியையும் மற்றது நீங்கள் உங்களோட செல்ஃபி ஒன்றையும் எடுத்து கவர்மெண்ட்டுக்கு அனுப்பும் போது அவங்க வந்து அதை ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கான டிஜிட்டல் ஐடி, அதாவது இ ஐடியை வந்து உங்களோட வாலெட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க. இப்போ இந்த இ ஐடியால என்ன ஒரு நல்ல விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ சில விஷயங்கள், அதாவது வந்து நீங்க இந்த போலீஸ்லேயே இந்த ரிப்போர்ட் எடுக்கிறது, அதாவது வந்து நீங்க ஸ்டாஃப் ரெஜிஸ்டர்னு சொல்லுவாங்க, அப்படியான ரிப்போர்ட்டில் எடுக்கும்போது வந்து உங்களோட ஐடியை வந்து நீங்க காப்பி பண்ணியோ ஸ்கேன் பண்ணியோ அவைக்கு அனுப்பி கொண்டிருக்க தேவையில்லை. டிஜிட்டலாகவே அவைக்கு அதை அனுப்பி நீங்க அதை பெற்றுக்கொள்ளலாம். அந்த நிலுவை, அதாவது வந்து வெத்தரைபுங் சாமத்தில் இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க எடுக்கணுமெண்டா கூட உங்களோட டிஜிட்டல் ஐடியை வந்து அனுப்பி அதை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். அந்த முறையில வந்து நீங்க இனிமேல் வந்து காப்பி பண்ணி கொண்டிருக்க தேவையில்லை. அதே மாதிரி ஸ்கேன் பண்ணி அனுப்பி கொண்டிருக்க தேவையில்லை. எல்லாமே டிஜிட்டல் முறையில நடக்க போகுது. மற்ற இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தனியா ஐடி, அதாவது உங்களோட பர்சனல் ஐடி மட்டும் இல்லாம உங்களோட டிரைவிங் லைசன்ஸ், மற்றது உங்களுக்கு இருக்கிற டிப்ளோமா, அதாவது வந்து இங்க சோப்பு புத்தகத்துல ஒரு வந்து டிப்ளோம் ஒன்று கொடுத்துருப்பாங்க, அந்த டிப்ளோமே கூட டிஜிட்டல் மயமாக்குறதை பற்றி இவங்க வந்து இப்ப கலந்து ஆலோசிச்சு கொண்டிருக்கிறதாகவும் நியூஸ் தெரிவிக்குது. மற்றது இந்த டிஜிட்டல் ஐடி, அதாவது வந்து இ ஐடியில வந்து ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க உங்களோட பர்சனல் ஐடியை ஒரு ஆளுக்கு காட்டும் போது வந்து அதுல வந்து உங்களோட ஃபுல் நேமை பார்க்கலாம், டேட் ஆஃப் பர்த்தை பார்க்கலாம், உங்களோட உயரத்தை பார்க்கலாம், நீங்க எந்த இடத்தை சேர்ந்தவர் கூட எல்லாத்தையுமே பார்க்கலாம். இது வந்து இனி இந்த இஐடியில இருக்காது. நீங்கள் எதை காட்டணும்னு நினைக்கிறீங்க, அதாவது உங்களோட நேமை காட்டணும்னா நீங்க நேமை மட்டும் செலக்ட் பண்ணி காட்டலாம். இல்ல இப்ப அல்கோஹால் வாங்குறதுக்கு சில இடங்கள்ல 18 வயசுக்கு மேலேயா இருக்கணும்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அப்படியான பட்சத்துல நீங்க உங்களுக்கு எத்தனை வயசுன்றதை மட்டுமே அதுல காட்டலாம். இதனால வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களோட வந்து பிரைவேட், உங்களோட வந்து உங்களோட டீட்டெயில் எல்லாமே வந்து பிரைவேட்டா மெயின்டைன் பண்ணப்பட போகுது. இதுதான் வந்து இப்போ இந்த இஐடியில வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றமா வந்து வரப்போகுது. அதாவது வந்து எது தேவையோ அதை மட்டும் நாங்க காட்டிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ தேவையில்லாத ஒரு ஆளுக்கு வந்து உங்களோட நேமை காட்ட தேவையில்லை, இன்னொரு ஆளுக்கு வந்து உங்களோட வயசை காட்ட தேவையில்லை, உங்களோட உயரம் தேவையில்லை. ஸோ அப்படியான பட்சத்துல வந்து எது தேவையோ அதை மட்டும் நீங்க கிளிக் பண்ணிட்டு காட்டிட்டு போயிட்டே இருக்க போறீங்க. ஸோ இதுதான் அந்த இஐடியோட மெயினான அம்சமாக வந்து இருக்க போகுது. இதுல பலரும் வந்து நீங்க நினைக்கலாம், இப்ப கண்டிப்பா நாம வந்து இதை எடுத்தே ஆகணுமான்னு சொல்லி நினைக்கலாம். அப்படி இல்லை, இது வந்து ஒரு கட்டாயமான இதா வராது. ஆனாலும் இனி வர போற காலங்கள்ல வந்து எல்லாமே டிஜிட்டல் மயமாக்கி கொண்டு போற நாள்ல வந்து உங்களுக்கு இப்படி இந்த எல்லாமே நீங்க டிஜிட்டலா வச்சிருந்தா வெளியில வலிக்கணும் போது நீங்க பேச மறந்துட்டேன்னு சொல்லிட்டு போக தேவையில்லை. ஒரே ஒரு போனை மட்டும் எடுத்துட்டு போனா எல்லாமே உங்களுடைய வரப்போகுது. ஸோ இந்த டிஜிட்டல் மயமாக்கல் என்பது வந்து ஒரு விதத்துல நல்லதுதான். இப்ப உங்களுக்கு இப்ப தெரிஞ்சிருக்கும், டியூன் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த டியூன் வந்து வரும்போது யாருமே அதை வந்து அக்செப்ட் பண்ணல. ஆனா இப்ப வந்து 95% மேல சுவிஸ்ல எல்லாருமே டியூன் வச்சுக்காங்களாம். ஸோ அது மாதிரி தான் இந்த இஐடியும் வரப்போகுது. ஸோ e-ID வந்தா பிறகு கூடுதலா எல்லாருமே இஐடிக்கு மாறிடுவாங்கன்னு தான் இந்த நிலைப்பாடும். ஏன்னா நான் கூட அதுக்கு தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன். ஏன்னா சில நேரத்துல வந்து டிரைவிங் லைசன்ஸ் மற்ற பர்ஸில் வந்து காருக்குள்ளே விட்டுட்டு போறேன். ஸோ அப்படி கேட்கல இந்த ஃபோனில் கொண்டு தெரியலாம்னு சொன்னா ஒன்று வந்து நீங்க பிசிக்கலாகவும் வச்சுக்கலாம், இன்னொன்று வந்து டிஜிட்டலாகவும் வச்சுக்கலாம். ரெண்டேக்கில் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா நீங்க எப்பவும் ஃபோனை வந்து யாருமே மறந்ததா இது வரைக்கும் நான் கேள்விப்படையில, மறந்தாலும் நீங்க வந்து எடுத்துட்டு போயிருவீங்க. ஸோ ஃபோனில் உங்களோட ஐடி, லைசன்ஸு, உங்களோட டிப்ளமோ எல்லாமே ஃபோன்ல இருக்குண்டா இவ்வளோ ஒரு நல்ல விஷயம்ன்றதை நீங்களே நினைச்சு பாருங்க. இதே மாதிரி பல சுவாரஸ்யமான செய்திகளை மறைஞ்சு கொள்ளணுமாண்டா நீங்க செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்றுதான், எங்களோட Danoj சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற ஒரு வீடியோல உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் Danoj. நன்றி, வணக்கம்.